ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 3, 2025. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை விரிவாக காணலாம். மகம், வாய்ப்புகள் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். உங்களது முயற்சிகள் பலனளிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம் உருவாகும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை கவனிப்பார்கள். உங்கள் திறமைகளை அங்கீகரிக்கும் ஒரு நல்ல நாள். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழிலில், வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்கள் மேற்கொள்வதற்கான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். அதே சமயம் முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சந்தை நிலவரம் பற்றிய சரியான தகவல்களை பெற்றபின் முடிவெடுக்கவும். குடும்பத்தில் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். சில முக்கியமான கலந்தாலோசனைகள் குடும்பத்தில் நடக்கலாம். உங்கள் முடிவுகள் அனைவருக்கும் ஏற்றது என்பதை உறுதிப்படுத்துங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. சரியான நேரத்தில் உணவு உண்பது முக்கியம். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். கருப்பை அடைவோருக்கு உதவி செய்யவும். பூரம், சிந்தித்து செயல்படவும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சிரமமான நாளாக இருக்கலாம். எடுத்துக்கொள்ளும் முடிவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பணியிடத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம். அவசரமான முடிவுகளை எடுக்காமல் சிறிது யோசித்து செயல்படுவது நல்லது. உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் முன் இருமுறை சிந்திக்கவும். தொழிலில் சில இடங்களில் தடங்கல்கள் இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களை பெற முயற்சிக்கும் போது சிக்கல்கள் வரலாம். பொருளாதார நிலைமையை மதிப்பீடு செய்து தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தவும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தவும். உங்கள் மனநிலை அமைதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அனைவரின் எண்ணங்களை மதிக்கவும். உடல் நலம் சற்று கவனம் தேவை. மன அழுத்தத்தால் உறக்கக் கோளாறு ஏற்படலாம். போதிய ஓய்வு எடுப்பது நல்லது. பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபடவும். அன்னதானம் செய்யவும். உத்திரம், அலைச்சல் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கலாம். எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களை பரபரப்பாக வைத்திருக்கும். பொறுமை காக்கவும். பணியிடத்தில் வேலைச்சுமை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சில வேலைகள் கடினமாக தோன்றலாம்.
ஆனால் உங்கள் முயற்சிகள் விரைவில் பலிக்க வாய்ப்பு உள்ளது. நேரியாக செயல்படவும். தொழிலில் சில இடங்களில் உழைப்பை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படலாம். புதிய முதலீடுகளை செய்ய திட்டமிட்டிருந்தால் கவனமாக ஆராய்ந்து செயல்படவும். கணக்குகளை சரிபார்த்த பிறகு பொருளாதார முடிவுகளை எடுக்கவும். குடும்பத்தில் உங்கள் கவனம் தேவைப்படும். குடும்பத்தில் உங்கள் நேரத்தை செலுத்துங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களின் கருத்துக்களை மதிக்கவும். உடல் நலம், மன அழுத்தம் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். பரிகாரம்: தர்ம காரியங்களில் ஈடுபடவும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். சிம்மம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு இன்று பல்வேறு சந்தர்ப்பங்களை சந்திக்க வேண்டிய நாள். பொறுமையுடன் முடிவுகளை எடுத்து செயல்படுங்கள். உங்கள் செயல்கள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும்.